தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, Tamil Nadu டைய தலைநகர் சென்னை. இந்த சென்னையில தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக 6வது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. ஏன் இந்த போராட்டம், எதற்காக தொடர்ச்சியாக 6 நாட்களாக இந்த தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் ரொம்ப தெளிவாக இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, தூய்மை பணியாளர்கள் இன்னைக்கு நகரப்புறங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து குப்பைகளையும் தூய்மைப்படுத்தி அந்த தெருக்களையும் அந்த சாலைகளையும் அங்க இருக்கக்கூடிய பகுதிகளையும் தூய்மையாக வைத்திருப்பதில் தூய்மை பணியாளர்களுக்கு சல்யூட் அப்படின்னு நம்ம கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த சல்யூட்டுங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட முடியாது. தூய்மை பணியாளர்கள் இல்லைன்னா இன்னைக்கு Tamil Nadu ஆக இருக்கட்டும், தலைநகர் சென்னையாக இருக்கட்டும், எங்கேயுமே தூய்மை என்பது இருக்காது. நம்ம என்னதான் நம்ம வீட்டை நம்ம தூய்மையா வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் சாலைகளுக்கு போகும்போது நம்ம குப்பைகளை தூக்கி கொட்டிட்டு தான் போறோமே தவிர, அந்த குப்பையை ஒரு 2 நாள் ஆச்சுன்னா நம்மளே அந்த குப்பையை கொண்டு போய் கையால எடுத்து போட மாட்டோம். ஆனா இவர்கள் தொடர்ச்சியாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2021 தேர்தலில் திமுக வாக்குறுதி ஐயா stalin அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, 153வது வாக்குறுதியாக தூய்மை பணியாளர்கள் அவர்கள் 10 ஆண்டுகள் வேலை பார்த்திருந்தால் அரசு ஊழியர்களாக நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால நியமனப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவர்களும் ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த 4.5 ஆண்டுகள்ல யாருக்கு வாக்குறுதி கொடுத்தையும் அவர்கள் நிறைவேற்றவில்லை. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா, இந்த டாஸ்மாக் கடைகளை நாங்கள் படிப்படியா மூடுவோம்னு சொன்னாங்க. ஆனா மூட மாட்டாங்க. தொடர்ச்சியாக டாஸ்மாக் கடைகளை திறந்து கள்ளச்சந்தையிலும் மதுவை விற்பனை செய்வதில் ஐயா stalin ஆட்சி அடிச்சுக்கவே முடியாது. அப்படி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் வாக்குறுதி கொடுத்தோம்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் நிறைவேற்றப்படல. ஏற்கனவே கிட்டத்தட்ட 8 மண்டலங்கள் வந்து பாத்தீங்கன்னா தனியார் மயமாக்கப்பட்டிருக்கு. அங்க வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்கள் அரசு ஊழியர்களாக இல்லாம தனியார் ஊழியர்களாக, அதாவது தனியார் கம்பெனிக்கு வந்து இந்த குப்பை அள்ளக்கூடிய கான்ட்ராக்டை அங்க கொடுத்துருவாங்க. அவர்கள் தான் அதை வந்து பண்ணுவாங்க. இவர்களுக்கு எந்த விதமான ஒரு லாபமும் கிடைக்காது, அவர்களுக்கு அரசு வேலையும் கிடைக்காது. ஆனா இந்த மக்கள் வந்து தொடர்ச்சியாக இந்த தூய்மை பணிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. கடந்த காலங்கள்ல நம்ம நினைச்சு பார்க்கணும், கொரோனா காலகட்டத்துல இந்த தூய்மை பணியாளர்கள் எப்படிப்பட்ட வேலைகள் எல்லாம் பண்ணிருப்பாங்க. நம்ம வந்து கொரோனா பரவிடும், ஐயோ நம்ம இந்த பொருளை தொட்டா கொரோனா பரவிடுமா அப்படிலாம் இருந்த காலகட்டத்துல நம்ம கொரோனா காலகட்டத்தில் தூக்கிப்பட்ட அந்த குப்பைகளையும் அவர்கள் வந்து எந்த விதமான தயக்கமும் இன்றி பயமும் இன்றி இந்த தலைநகர் சென்னையும் சரி Tamil Nadu டையும் சரி சுத்தமாக வைத்திருக்கணும்னு சொல்லிட்டு அந்த குப்பைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டே அழகாக குப்பைகள் இருக்கக்கூடிய பகுதிகளை போட்டாங்க. ஆனா மிகப்பெரிய ஒரு இயக்குனர் ஒருத்தர் இருக்காரு, பிரம்மாண்ட இயக்குனர். அந்த பிரம்மாண்ட இயக்குனர் வந்து பிரம்மாண்டத்தை மட்டும் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சில எச்சத்தனமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு இயக்குனர் இருக்காரு. அந்த இயக்குனர் யார் தெரியுமா? இயக்குனர் சங்கர் தான். அவர் கடந்த காலங்களில் வந்து அந்த இந்தியன் டூன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு காட்சி இருக்கும். ஒரு தூய்மை பணியாளர்கள் வந்து அந்த குப்பைகளை வந்து ஒரு லாரியில எடுத்து போட்டு போவாங்க. அந்த குப்பைகள் எல்லாம் பறந்து வந்து கீழே விழுவும், அதை கூட அப்படியே கண்டுக்காம போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காட்சிப்படுத்தியிருந்தாரு. உண்மையாகவே ஐயா சங்கர் அவர்களுக்கு பல்வேறு கண்டனங்களை நம்ம ஆரம்ப காலத்துல தெரிவிச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த தூய்மை பணியாளர்கள் எப்போதுமே நீங்க பாருங்க, இந்த மக்களாகிய நம்ம ஒரு குப்பை தொட்டியில போய் குப்பையை போட மாட்டோம். போற வழியில அப்படியே தூக்கி வீசுறது. அப்படியே கார்ல போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி தூக்கி டக்குன்னு அப்படி வீசிட்டு போறது. அப்படி சாலைகள் நடந்து போகும்போது குப்பை தொட்டியில போடுறது இல்லை, அப்படி தூக்கி டக்குன்னு அப்படி தூக்கி ஸ்டைலா தூக்கி போடுறது. ஆனா அந்த தூக்கி போட்ட குப்பையை நம்மளே எடுத்து கொண்டு போய் குப்பை தொட்டியில போடணும்னா போட மாட்டான். அப்ப அதை கூட யோசிக்காமல் இந்த தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக Tamil Nadu ட்டை முழுக்க சுத்தப்படுத்தி அந்த குப்பைகளை சேகரித்து ஒரு வாகனத்தில் ஏற்றி அங்கேருந்து கொண்டு போய் ஒரு குப்பை கிடங்குல கொட்டி அதை வந்து Tamil Nadu ட்டை வந்து சுத்தமா வச்சிருக்காங்க. இப்பேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக 6வது நாள் போராட்டம் பண்றாங்க. இந்த போராட்டம் எங்க தெரியுமா நடக்குது? ரிப்பன் பில்டிங் இருக்குல்ல, மேயர் பிரியா அவர்களுடைய அலுவலகம், சென்னை மாநகராட்சியினுடைய அலுவலகம், அந்த அலுவலகத்தினுடைய வாசல்ல தான் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த வழியாக தான் அமைச்சர் பெருமக்கள் அதிகமாக போவாங்க. பக்கத்துல ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை இருக்கு. நிறைய நோயாளிகளும் நிறைய பார்வையாளர்களும் அது நோயாளிகளை பார்க்கக்கூடிய பார்வையாளர்களும் அங்க வருவாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே நிலையம் இருக்கு. இந்த சென்ட்ரல் ரயில்வே நிலையத்துல ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பயணிகள் வந்து அந்த ரயிலின் வழியாக வராங்க, இந்த புகை வண்டி வழியாக வராங்க. அவர்கள் மட்டும் இல்லாம வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்கள், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள், இத்தனை சுற்றுலா பயணிகளும் இந்த Tamil Nadu க்குள்ள வரவங்க சென்னை தலைநகர் சென்னையில வரணும்னா சென்ட்ரல் ரயில் நிலையம் வழியாக நிறைய பேர் வராங்க. ஆனா அந்த இடத்துல இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க. அப்ப பிற மாநிலத்தை சார்ந்தவர்கள், பிற மாவட்டத்தை சார்ந்தவர்கள், Tamil Nadu மக்கள் இந்த போராட்டத்தை பார்த்து என்னப்பா தொடர்ச்சியாக இவ்வளவு போராட்டம் நடக்குது, ஏன் இதை வந்து இன்னும் அரசு கவனத்துல கொள்ளணும்னு கேட்க மாட்டாங்களா? இப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, அவர்கள் என்ன கேட்கிறாங்க, எங்களுக்கு இந்த பணியை அரசு பணியாக மாற்றி கொடுங்க, நீங்கள் சொன்ன வாக்குறுதியை தான் நாங்கள் கேட்கிறோம், நீங்க சொல்லாத வாக்குறுதியை நாங்க கேட்கல. நாங்கள் தொடர்ச்சியாக எல்லா குப்பைகளையும் அகற்றி அந்த தலைநகர் சென்னையவே நாங்க சுத்தப்படுத்துறோம்னு. இப்ப பாருங்க, சென்னை வாசிகள் எல்லாம் கொதித்து எழுதுறாங்க. என்ன காரணம்னா, 4-5 நாட்களாக குப்பைகளை அகற்றுவதற்கு இந்த தூய்மை பணியாளர்கள் போகல, அதனால அங்கெல்லாம் குப்பை சேர்ந்து போயிடுச்சு. பக்கத்துல வீடுகள் இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்கு, மருத்துவமனைகள் இருக்கு, கல்லூரிகள் இருக்கு, எங்களுக்கு நாத்தம் தாங்க முடியல, அந்த குப்பைகளை உடனடியாக அகற்றுங்க அப்படின்னு சொல்லி சென்னை வாசிகள்லாம் மிகப்பெரிய அளவுல இந்த யூடியூப் சேனல்களுக்கு, நிறைய சேனல்களுக்கு, செய்தி சேனல்களுக்கு எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. ஆனா நான் என்ன கேட்கிறேன், இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை என்பது அவர்களுடைய பிரச்சனை தான் இந்த மக்கள் நினைக்கிறாங்கல்ல, அதனாலதான் அந்த குப்பை அங்க கிடக்கு. சரிங்களா? இப்ப என்னன்னா, இந்த தூய்மை பணியாளர்கள் எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும்னு போராட்டம் பண்றாங்க. அவர்களுடைய போராட்டம் நியாயமானது. ஆனா இந்த பிரச்சனை தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை இந்த பொதுமக்கள் நினைக்கிறாங்களே, அதனாலதான் அந்த குப்பை அங்க இருக்கு. இதுவே இந்த பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து அந்த தூய்மை பணியாளர்களோடு போராடி உங்களுடைய போராட்டத்திற்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம், உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், எங்களுடைய தெருக்களையும் எங்கள் வீடுகளையும் தினம் தினம் தூய்மைப்படுத்துவதில் நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் இல்லைன்னா எங்களுடைய வீடுகளோ எங்களுடைய தெருவுகளோ எங்களுடைய சாலைகளோ எங்களுடைய பகுதிகளோ தூய்மையாக இருக்காது, உங்களுக்காக நாங்கள் உங்களோடு நின்று களத்தில் இறங்கி போராடுறோம்னு இந்த மக்கள் அந்த தூய்மை பணியாளர்களோடு களத்தில் நின்றுருந்தாங்கன்னா இந்த அரசு அடி பணிஞ்சிருக்குமா, அடி பணிஞ்சிருக்காதா? அப்ப என்னன்னா 2000 ஊழியர் தானே, சாதாரணம் 2000 ஊழியர் நீங்க போராட்டம் பண்ணுங்க, நான் போராட்டத்தை கண்டுக்க மாட்டேன், உங்க போராட்டத்தை நான் பார்க்க மாட்டேன்னு போறது. இந்த மேயர் பிரியா அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க, உடனடியாக எல்லாரும் வேலைக்கு திரும்புங்க, உங்களோட வேலையை நாங்க பரிசீலனை பண்றோம். நாங்க பண்ணோம்னா இத்தனை ஆண்டுகளாக, இந்த 4.5 ஆண்டுகளாக ஏன் பரிசீலனை பண்ணல? இந்த 4.5 ஆண்டுகள்ல ஏன் இவர்களுக்கான பணி நிரந்தரம் கொடுக்கலங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு இந்த ஊழியர்கள் போராட்டம் பண்ணும்போது எல்லா கட்சிக்காரங்களும் வருவாங்க. என்ன வருவாங்கன்னா லாப நோக்கிற்காக வருவாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் வந்து பார்ப்பாங்க. ஆனா அவர்களோடு நின்று களத்தில் நின்று போராடக்கூடிய நபராக யார் இருக்கா?
அப்ப இந்த மக்கள் அங்க நின்று போராடி இருக்கணும்ல. ஒரு விவசாயி போராட்டம் பண்ணா அது விவசாயிகளுடைய போராட்டம், ஒரு மருத்துவருடைய போராட்டம் பண்ணா அது மருத்துவருடைய போராட்டம், ஒரு மாணவர் போராட்டம் பண்ணா அது மாணவருடைய போராட்டம். அப்படி என்னங்க பிரிச்சு பாக்குறீங்க? அப்ப விவசாயி பண்ணா விவசாயினுடைய போராட்டம் தானா? சாப்பாடு சாப்பிடுற ஒவ்வொருத்தருடைய போராட்டம் கிடையாதா? ஒவ்வொருத்தருடைய பிரச்சனை கிடையாது அது? அப்ப தூய்மை பணியாளர்கள் இங்க போராட்டம் பண்றாங்க, பிரச்சனை பண்றாங்களா? உங்கள் வீடுகளில் தானே குப்பை சேரும், உங்கள் தெருக்களில் தானே குப்பை சேரும், நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் தானே குப்பை சேரும். அப்ப நீங்க என்ன பண்ணுவாங்க? தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக அறத்தின் வழியில் நின்று அவர்களோடு கைகோர்த்து அந்த போராட்ட களத்துல மக்கள் நிக்கணும். அப்படி நின்றுருந்தாங்கன்னா இந்த stalin அரசு, இந்த திருட்டு திமுக அரசு, இந்த திராவிட மாடல் அரசு அடி பணிஞ்சிருக்குமா, பணிஞ்சிருக்காதா? அப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா, அந்த மக்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? அங்க உட்கார்ந்து போராடிட்டு இருக்காங்க, கை குழந்தைகளோட உட்கார்ந்து இருக்காங்க, பெண்கள் உட்கார்ந்து இருக்காங்க, ஆண்கள் உட்கார்ந்து இருக்காங்க. அந்த போராட்டத்துல கூடிய பெண்கள் சொல்றாங்க, ஐயா stalin அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்ததுதான் நாங்க கேட்கிறோம். இது மட்டும் இல்லாம மேயர் பிரியா அவர்கள்ட்ட நாங்க எத்தனையோ முறை வந்து நாங்க போய் நேர்ல போய் சொல்லிட்டோம், கண்டுக்கல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த அறநிலைத்துறையினுடைய அமைச்சராக கூடிய சேகர் பாபு ஏங்க இந்த பிரச்சனையை தலையிடுறாரு? அந்த மக்கள் கேள்வி வைக்கிறாங்க, அவர் எந்த துறை அமைச்சர், அவர் ஏன் எங்க துறைக்குள்ள வர்றாரு, மூக்க நுழைக்கிறாரு, எங்களை ஏன் கார்பரேட் மயமாக்க பாக்குறீங்க, எங்களை நீங்க தனியாருக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்க லாப நோக்கத்திற்காக தனியாருக்கு கொடுத்துருவீங்க, அப்ப எங்களுடைய வேலை என்ன ஆகுது, எங்க உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, அவ்வளவு குப்பைகளையும் அகற்றி நாங்க கொண்டு போய் போறோம், எங்களுக்கு ஒரு நோய் தொற்று ஏற்படலாம், எங்களுக்கு ஒரு நோய் பாதிப்பு ஏற்படலாம், காய்ச்சல் வரலாம், எங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? அப்படி இருந்தும் நாங்கள் அந்த குப்பைகளை தூய்மைப்படுத்துறோமா இல்லையா? தூய்மைப்படுத்தி அதை கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்க்கிறோம். இந்த மக்கள் நல்லா வசிக்கணும், ரொம்ப சுகாதாரத்தோடு இருக்கணும்னா, இந்த பொதுமக்கள் சுகாதாரத்தோடு இருக்காங்கன்னா அதுக்கு முதன்மையான காரணம் தூய்மை பணியாளர்கள். அவர்களுக்கு இந்த மக்கள் ஆதரவு கொடுக்கணும். இப்ப பாருங்க, இந்த இந்த தூய்மை பணியாளர்களை அரசு பணியாக்காம நீங்க கார்பரேட்டுக்கு கொடுத்துட்டீங்கன்னா கலெக்ஷன் வரும், கமிஷன் வரும். இவங்களுக்கு ஒரே நோக்கம் என்னன்னா கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இவ்வளவுதான். இந்த மக்களுக்கு நல்ல செய்யணுங்கிறது அந்த திமுக தெரியாது. அப்ப நாங்க என்ன கேட்கிறோம்னா, தலைநகர் சென்னையில 6 நாட்களாக இந்த மக்கள் போராடுறாங்களா? ஐயா stalin அவர்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? இதை விட ஒரு படி மேல போய் சொல்றேன், தொடர்ச்சியாக நீங்க பாருங்க, இந்த Tamil Nadu க்குள்ள மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் நடைபெற்று இருக்கு. இன்னும் சொல்லணும்னா, சேப்பாக்கத்தின் சேதுவரா இருக்காருல்ல, இந்த இளவரசர், முடிசூடா மன்னர் இளவரசர், அவருடைய சட்டமன்ற அலுவலகத்தை 2 நாட்களாக மக்கள் முற்றுகையிட்டு இருக்காங்க. எங்க போனாரு சேகுவரா? சேப்பாக்கத்தின் சேகுவரா எங்க போனாரு? சேப்பாக்கத்தின் செல்லப்பிள்ளை எங்க போனாரு? 2 நாட்களாக மக்கள் முற்றுகை போராட்டம் இருப்பாங்க. என்ன காரணம்னா, அந்த சேப்பாக்கம் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பகுதிகளில் 300 குடியிருப்பு பகுதிகளை வந்து அங்கிருந்து காலிப்படுத்த சொல்றாங்க, அப்புறப்படுத்த சொல்றாங்க. அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த மக்கள் வந்து சேப்பாக்கத்தினுடைய சேகுவரா இருக்காருல்ல, அவருடைய அலுவலகத்தினுடைய வாசல்ல நின்று அந்த மக்கள் போராடுறாங்க. இதுவரைக்கும் Tamil Nadu டில் இருக்கக்கூடிய எந்த ஊடகமாவது, அறத்தின் வழியில் இருக்கக்கூடிய எந்த ஊடகமாவது இதை பத்தி பேசியிருக்கா? எந்த நாளிதழியாவது செய்திகள் வந்திருக்கா? டிபேட் நடத்துறீங்க, வருங்காலத்தில் யாரு ஆட்சி அமைப்பது, 26 யாருக்கான வாய்ப்புன்னு டிபேட் நடத்தக்கூடிய எந்த சேனலாவது எதற்காக சேப்பாக்கத்தினுடைய சட்டமன்ற அலுவலகத்துல மக்கள் 2 நாட்களாக அங்க நின்று போராட்டம் பண்றாங்க அப்படின்னு எந்த ஒரு செய்தி சேனலுமே ஏன் செய்திகளை வெளியிடல?
இன்னைக்கு 6 நாட்களாக இந்த மக்கள் போராடுறாங்களே, இதை பத்தி ஏன் பெரிய அளவுல யாருமே பேச மாட்டேங்கிறீங்க? அப்ப ஐயா stalin அவர்களுக்கு இது எதை பத்தியுமே தெரியாது. அப்ப அவர் என்னன்னா ஒரு இளவரசராக, ஒரு மன்னராக எப்படி இருக்காருன்னா ஒரு குதிரைக்கு கட்டின கடுவாள மாதிரி இருக்காரு. அதாவது எப்படின்னா ஏறுனா காரு, இறங்குனா காரு, கூட ஒரு 10 அதிகாரிகள், போற இடத்துல செட்டப் செல்லப்பாங்கிற மாதிரி அப்படியே செட்டப் பண்ணிட்டு, வாங்க இப்படி நீங்க இங்க வாங்க, நீங்க இங்க வாங்க, ஒரு 10 பேர் இங்க நில்லுங்க, 10 பேர் நில்லுங்க. அங்கே நீங்க ஓடி வந்து ஐயா ஐயா வணக்கம் ஐயா, உங்க ஆட்சியில தாங்க நாங்க ரொம்ப நல்லா இருக்கோங்க ஐயா, நீங்க கொடுத்த 1000 ரூபாய் காசுல தாங்க எங்க குடும்பமே வாழுது. அடுத்து நீங்க வாங்கம்மா, ஐயா நீங்க கொடுத்த காசுல தாங்க ஐயா நான் தினமும் வந்து பேருந்துல பயணம் பண்றேன். இப்படி ஒரு செட்டப் பண்றது, செட்டப் பண்ணி அதை வீடியோ எடுத்து விளம்பர அரசியல். இந்த விளம்பர அரசியலுக்கு செய்யக்கூடிய செலவை இந்த மக்களுக்கு பண்ணியிருந்தா இந்த Tamil Nadu நல்லா இருக்குமா இல்லையா? அப்ப நாங்க என்ன கேக்குறோம்னா, உங்களால ஆட்சி பண்ண முடியல, நிர்வாகம் பண்ண முடியல அப்படின்னு எதற்காக உங்களுக்கு ஆட்சி அதிகாரம்? தொடர்ச்சியாக பாருங்க, Tamil Nadu த்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மஞ்சி பாருங்க. அரசு மருத்துவர்கள் போராடுறாங்க, செவிலியர்கள் போராடுறாங்க, போக்குவரத்து ஊழியர்கள் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, இப்ப தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. யாரு தாங்க Tamil Nadu த்துல போராடல? Tamil Nadu த்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, வெளியே போனா சங்கிலி பருப்பு தாலி அறுப்புங்கிற மாதிரி நடந்துட்டு இருக்கு. பாலியல் வன்புணர்வு தொடர்ச்சியாக நடைபெறுது. கள்ளச்சந்தையில டாஸ்மாக் விற்பனையில மது விற்பனை, இது மட்டும் இல்லாம கள்ளச்சாராயம் காட்சி பல இடங்கள்ல விற்பனை நடைபெறுகிறது. கஞ்சா விற்பனை அமோகமாக இருக்கு. போதையினுடைய தலைநகரமாக, இந்தியாவினுடைய போதையினுடைய தலைநகரமாக Tamil Nadu மாறிட்டு இருக்கு. இதான் உண்மை. என்ன வேணாலும் நினைச்சீங்க, தலைநகர் சென்னையில இன்னைக்கு நடந்துட்டு இருக்கா இல்லையா? இப்படி பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு, ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்களே, தலைநகர் சென்னையெல்லாம் இன்னைக்கு நாரி போகுது, இன்னைக்கு வந்து எங்க குப்பையில அகற்றல, இந்த பொதுமக்கள் இன்னைக்கு கொதித்து எழுறாங்களா? அந்த கொதித்து எழக்கூடிய பொதுமக்கள் ஏன் அந்த ஆட்சியாளர்களை பார்த்து கேள்வி கேட்பதில்லை? ஆட்சியாளர்கள் நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா எதற்காக இந்த மக்கள் வந்து போராட போறாங்க? அந்த தூய்மை பணியாளர்கள், நான் கேக்குறேங்க, உங்க வீட்டுல இருக்கிற குப்பையை 2 நாள் ஆச்சுன்னா நீங்க ரோட்ல போட்ட குப்பையை 2 நாள் கழிச்சு போய் நீங்க எடுப்பீங்களா? உங்க கையால எடுத்து கொண்டு போய் இடத்துல போடுவீங்களா? நாத்தம் அடிக்குது, கப் அடிக்குது, ஸ்மெல்லு வருது, ஐயோ நமக்கு பக்கத்துல போனாலே உமட்டிக்கிட்டு வாந்தி வருதுங்கிறீங்க. ஆனா அந்த குப்பைகளை எல்லாம் கொண்டு போய் அந்த நகரங்களை தூய்மைப்படுத்துவதற்காக அந்த குப்பையில கொண்டு போய் ஒரு இடத்துல கொட்டி தூய்மைப்படுத்துறாங்களே, அப்ப அவர்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறது அந்த அரசு கேட்கணுமா இல்லையா? அவர்கள் எல்லாம் நீங்க சொல்லாத கோரிக்கையை கேட்கறாங்களா? இல்ல அவர்கள் என்ன, என் பிள்ளைகளுக்கு ஒரு 10 லட்சம் கொடுங்க, எங்களுக்கு வந்து ஒரு அரசு வேலையை கொடுங்க, என் மகளுக்கு ஒரு அரசு வேலையை கொடுங்கன்னு கேட்கறாங்களா? அவர்கள் தொடர்ச்சியாக 10 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை பார்க்கிறாங்க. 10 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை பார்ப்பவர்கள் நீங்கள் தான் சொன்னீங்க, ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக அரசு ஊழியர்களாக நாங்க உங்களை நியமிக்கிறோம்னு, இது வரைக்கும் ஏன் நியமிக்கலன்னு அவங்க கேட்கறாங்க. நியாயமான போராட்டம் தானே. ஏன் ஐயா stalin அவர்களுக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதா சொல்லுங்க? அப்ப என்னன்னா Tamil Nadu ல நடப்பது ஸ்டாலினின் ஆட்சியா இல்ல திருட்டு திராவிடத்தின் ஆட்சியா? இல்ல திராவிட மாடல் ஆட்சி நடக்குதா? என்ன ஆட்சி நடக்குது? ஆனா தேர்தலுக்கு வரீங்க, ஓரணியில் Tamil Nadu. அப்ப ஓரணியில் Tamil Nadu ன்னா அரசுகளுக்கு சொந்தமான இடங்களை கொண்டு வந்து ஓரணியில் Tamil Nadu ன்னு நீங்க உங்க கட்சி சார்ந்த விளம்பரத்தை பயன்படுத்துறீங்க. இதையும் எவனும் கேள்வி கேட்க மாட்டான். அப்ப Tamil Nadu த்தில் நடக்கக்கூடிய எந்த அராஜகத்தையும் கேள்வி கேட்பதில்லை. ஒரு துறையின் அமைச்சர் அந்த துறையின் செயல்படாம எல்லா துறையிலும் போய் மூக்க நுழைப்பது. இந்த அறநிலைத்துறை அமைச்சர் ஏங்க மேயர் பிரியா அவர்களுக்கு பின்னாலே சென்றுட்டு இருக்காரு? மேயர் பிரியா சென்னை மாநகராட்சியினுடைய மேயர். அவர் சென்னை மாநகராட்சியில் நடக்கக்கூடிய அத்தனை பணிகளையும் போய் பார்வையிடுறாரு.
ஐயா சேகர் பாபு அவர்களுக்கு என்ன துறை? இந்த அறநிலையத்துறை தானே. அந்த துறையை தாண்டி எதற்காக மேயர் பிரியா அவர்கள் பின்னாலே சொல்றாரு? இந்த மக்கள் கேள்வி கேட்கறாங்களா இல்லையா? இன்னைக்கு இந்த தூய்மை பணியாளர்கள் கேட்கறாங்களா இல்லையா? எதற்காக எங்களுடைய வேலைகள்ல வந்து சேகர் பாபு வந்து தலையிடுறாரு? அவருக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு கேட்கறாங்க. இன்னைக்கு இந்த மக்கள் கேட்கறாங்க. காணொலியை எடுத்து பாருங்க, இதுல பாருங்க, வலையொலிகள்ல பாருங்க, செய்திகள்ல பாருங்க. அந்த மக்கள் இன்னைக்கு கேள்வி கேட்கறாங்க, தொடர்ச்சியா கேட்கலாம். நாங்க இத்தனை நாளா இங்க உட்கார்ந்துருக்கோம், நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, நாங்களாம் தினமும் கூலி வேலைக்கு போனாதான் என் குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும். நாங்க கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி எங்க குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கோம், எங்க வேலைகளை இப்படி பறிக்கிறாங்க அப்படின்னு. அதுவும் பாருங்க, மேயர் அலுவலகத்தினுடைய வாசல்ல அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு 6 நாளா. 6 நாளா இங்க என்னத்தை பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த மக்களை சந்திக்க முடியல முதல்வர். ஆனா இங்க இருந்து போயிட்டு ஓரணியில் Tamil Nadu ன்னு போய் பார்த்துட்டு இருக்கிறீங்க. யாரை ஏமாத்துவதற்கு இந்த விளம்பர மாடல் அரசு? அப்ப என்னன்னா மக்களாகி நீங்கள் தெளிவாக இருங்க. அப்போதுதான் இந்த ஆட்சியும் அதிகாரமும் மக்களுக்காக செயல்படும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.